இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்ல ஒரு காரசாரமான நெத்திலி கருவாடு வச்சு கத்திரிக்காய் மொச்சை போட்ட ஒரு சூப்பரான குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இதுக்கு நான் நெத்திலி கருவாடு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து உப்பு போட்ட கருவாடு தான். இதுக்கு கத்திரிக்காய் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் இந்த மொச்சை வெள்ளை மொச்சை நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மொச்சை எடுத்து நான் நைட்டே ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்போ வந்து மொச்சை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து அதை கூட சேர்க்க வேண்டாம், கேஸுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வேறு தண்ணி ஊற்றி உப்பு எதுவும் போட வேண்டாம், ஏன்னா ஒரு சில நேரத்தில் வேகாமல் கூட போயிடும். அதனால் நம்ம உப்பு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது மொச்சை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கருவாடை எப்படி க்ளீன் பண்ணலான்னா, தண்ணியில் முதல்ல போடாததுக்கு முன்னாடி ட்ரையாக இருக்கும் போதே இந்த மாதிரி தலையையும் வாலையும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ட்ரையாக இருக்கும் போதே இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி, நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை இதில் நல்லா ஊற்றிடலாம். தாராளமாக ஊற்றி இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆறுற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான கத்திரிக்காயை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் இதுக்கு தேவை. வேணும்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. இப்போது வெங்காயத்தையும் உரித்து வச்சாச்சு. வேணும்னா நீங்கள் ஒரு 10-15 பல் பூண்டு கூட போட்டுக்கோங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சு. கையாலேயே இந்த மாதிரி கசக்கி எடுத்தோன்னா அதில் இருக்கிற செதில் எல்லாம் வந்துடும். அதே மாதிரி அந்த குடல் பக்கம் வயிறு பக்கம் இந்த மாதிரி கையால் எடுத்தோன்னா ஏதாவது உள்ளே மிச்சம் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி நல்லா ஒரு பச்சை தண்ணியில் 2-3 டைம் போட்டு நல்லா கழுவி எடுத்தோம்னா நம்ம க்ளீனான கருவாடு இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ கருவாடு ரெடி. இப்போ மொச்சையும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போது நம்ம ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வெந்திருக்கணும் சாஃப்டாக. இப்போ குழம்பு எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட சோம்பு.
நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 10-15 பல் பூண்டு கூட உரித்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கத்திரிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சாஃப்டானால் தான் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முதல்லையே நம்ம கத்திரிக்காவை போட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அதாவது லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கத்திரிக்காய் கொஞ்சம் சாஃப்டான மாதிரி ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாகணும். அதே மாதிரி நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இப்போ திருப்பி இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போது நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இது கூட நம்ம கருவாடையும் அதில் சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து திருப்பியும் நம்ம நல்லா கிளறி கொடுத்து மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்படி நம்ம லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறி மாறி பண்ணி நம்ம குழம்பு பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அப்படி ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு ஒரு குழம்பை எடுத்தோன்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து நமக்கு அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் கொஞ்சம் அரை டீஸ்பூன் போட்டுட்டு காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக கிட்டத்தட்ட டபுளாக கூட மல்லித்தூள் வந்து குழம்பு மல்லித்தூள், தனி மல்லித்தூள் இல்லை, குழம்பு மல்லித்தூள் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மசாலாவை நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணலாம். நான் இது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கலை, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மூடி போட்டு பண்ணுறப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம குழம்பு பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்ச மொச்சையை அதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போவும் இதோட தண்ணியை நான் அதில் சேர்க்கவே இல்லை. இப்போ திருப்பி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம்.
புளி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ குழம்பு தண்ணி வேணுமோ அந்தளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கெட்டியாக வேணும்னா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, புளி பத்தலைன்னா புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு திருப்பி நான் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்தால் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்க நம்ம சூப்பரான நெத்திலி கருவாடு மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வேணும்னா கருவாடு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு மொச்சையும் கத்திரிக்காவும் போட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் இதை சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.